ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட உங்களை தேடி வந்து அன்பை காணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம விரும்புவோம். இப்படி ஆசைப்பட்ட உறவுகள் நம்ம தேடி வந்து அன்பை காணிக்கணும்னா இந்த 3 ரகசிய வழிகளை செய்தாலே போதுங்க. கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை தேடி வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? நம்ம வாழ்க்கையில யாராலும் சரி, நம்ம ஆசைப்பட்ட உறவுகள் நம்ம கிட்ட அன்பா நடக்கணும், அக்கறையா நடக்கணும், நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆசைப்படுவோம் இல்லையா? நீங்களும் அதே மாதிரி ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா இந்த 3 ரகசிய செயலை செய்தா அவங்க உங்ககிட்ட ஆசையா அன்பா நடந்துக்குவாங்க. சரியா? இப்போ அந்த 3 ரகசிய செயலை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாத்துட்டும் கேட்கறது என்ன அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்ட உறவு நம்ம மதிக்கணும், அன்பா நடந்துக்கணும், அக்கறையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம யோசிப்போம் இல்லையா? முதல்ல அவங்க அவங்க கிட்ட அன்பா நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்ககிட்ட அன்பா நடந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எதனால நான் அப்படி கேக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்னன்னா அடுத்தவங்க நம்ம மதிக்கணும், அடுத்தவங்க நம்மள அன்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆசைப்படுவோம். ஆனா நம்ம முதல்ல நம்ம கிட்ட அன்பா இருக்கோமா அப்படிங்கிறத மறந்து போறோம். நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு விருப்பம் இருக்கும், ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகள்லாம் தள்ளி வச்சுட்டு அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறீங்க தானே? அப்படி இல்லாம முதல்ல உங்க மீது நீங்க அன்பா நடந்துக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களை நீங்களே நேசிங்க. அப்படிங்கும்போது முதல்ல நீங்க உங்க மீது அன்பா இருக்கும்போது நீங்க ஆசைப்பட்ட உறவுகளும் உங்க மீது அன்பா இருக்க தொடங்குவாங்க. அடுத்தவங்க அன்பா இருக்கணும், அடுத்தவங்க அன்பா இருக்கணும்னு சொல்லி அந்த அன்பு அடுத்தவங்கிட்ட இருந்து வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கிற நம்ம நம்ம மீது அன்பு செலுத்த மறந்து போறோம். அதனால இன்னையில இருந்து உங்க மீது நீங்க அன்பு காணிங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி எல்லாம் தனியா இருந்து அதை தெரிஞ்சுக்குங்க. சிலவங்க வந்து அப்படி தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத கொஞ்சம் வர யோசிக்காம இருப்பாங்க, அதை கண்டுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தேன்னா ஒரு தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துட்டு உங்க ஆழ் மனதோட, அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எண்ணங்களோட பேச தொடங்குங்க. உங்களுக்கு விருப்பப்படிதான் நீங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்கு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்வேன். முதல்ல உங்க மீது நீங்க அன்பா இருங்க, செல்ஃப் ஒர்த் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பாக்குறது என்ன அப்படின்னா, முதல்ல அன்பா இருக்கணும். அதுக்கு அடுத்தது அடுத்தவங்க மீதும் நம்ம அன்பா இருக்கணும். அதாவது அன்பு உள் அமைதியோடு கலந்த அன்பு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தவங்க கிட்ட அன்பு காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். ஆனா சில டைம் பாருங்க, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலே நம்ம அடுத்தவங்க கிட்ட ரொம்ப கோபமா நடந்துக்கிறோம். உண்மையா இல்லையா? உண்மைதானே. அப்போ நம்ம அன்பு வேணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா நம்ம அதை கொடுக்கணும்ல. அப்போ அடுத்தவங்க கிட்ட அன்பா நடக்கணும்னா முதல்ல அந்த அன்பு எங்க இருந்து வரும்? எங்க இருந்து வரும்? அது அன்புங்கிறது ஒரு உணர்வு, அது நம்ம உள் மனசுல இருந்து வரும். அப்போ உள் மனசுல எந்த வருத்தம், வெறுப்பு, கோபம் எது இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா அதை குறைக்க தொடங்கணும்னு சொல்லுவேன். அப்போ இப்படி குறைச்சிட்டு அந்த உள்ளுக்குள்ள அந்த சந்தோஷம், ஒரு அன்பு எல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காவே நீங்க அடுத்தவங்க மீது அன்பை காணிக்க தொடங்கிடுவீங்க. வெறுப்பு இருக்கும்போது தான் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு வேதனை ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மள அறியாம நம்ம செயல்கள்ல அது பிரதிபலிக்கும். அப்போ நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருந்து அந்த அன்பு வரணும் அப்படின்னா மனசு முதல்ல அமைதியா இருக்கணும். அதுக்கு நீங்க உங்களை நீங்க யார் என்பதை முதல்ல தெரிஞ்சு உங்களை நீங்களே மதிக்கும் போது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நல் வழியில நடக்கும் போது அந்த சந்தோஷம் உள் மனதுல இருந்து வரும். கூடவே அன்பும் கிடைக்கும், அன்பு பெருகும். இப்படி அன்பு பெருகும் போது ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு தெரியாமலே நம்மளுடைய செயல்கள்ல அந்த அன்பு பிரதிபலிக்க தொடங்கும். அப்போ அன்பை நீங்க அடுத்தவங்களுக்கு அதிக அளவு கொடுக்கறவங்களா காணப்படுவீங்க. அதனால்தான் உள் மனதோடு கூடிய அன்பு. நீங்க அடுத்தவங்ககிட்ட அன்பா கொடுக்கும் போது கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட நபரும் உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா மன்னிக்கிற குணங்களை வளர்த்து கொள்ளுங்க. இப்போ உறவுகள், அதாவது குடும்பம்னாலும் சரி, சின்ன பிடிச்ச நபரா இருந்தாலும் சரி, நேசிச்சவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ உறவுகள்னாலும் சரி, குடும்பங்கள்னாலும் சரி, சின்ன சின்ன சண்டைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். அல்பம் வரும்போது அவங்கள ஒரு வெறுப்பான பார்வையோட சில டைம் பார்ப்போம், கோபம் வரும். அதெல்லாம் ஒரு வரும், எல்லா மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு குணநலங்கள் தான். ஆனா அதையே பிடிச்சிட்டு இருக்க கூடாது. நான் கோபமாகவே இருப்பேன், எப்பவும் நான் உன் மேல கோபமா இருப்பேன் அப்படி இல்லாம ஒரு சின்ன மன்னிப்பு, ஒரு மன்னிக்கிற ஒரு குணநலங்களை நீங்க வளர்த்துக்குங்க. ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மீது வெறுப்பை காணிக்காம, சரி அவங்க செய்த அந்த நன்மைகள், தவறும் பண்ணிருப்பாங்க, ஏதாவது நன்மை பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருப்பாங்க, அதெல்லாம் நீங்க யோசித்து பார்த்துட்டு அவங்கள கொஞ்சம் மன்னிச்சு அவங்க கிட்ட அன்பா நடங்க.
மன்னிக்கிற குணநலங்களை நீங்க வளர்த்துக்கணும். அப்படி மன்னிக்கிற குணநலங்களை நீங்க வளர்த்துக்கிட்டு அவங்கள மன்னிச்சு அவங்க கிட்ட நீங்க அன்பு காணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் உங்ககிட்ட அன்பு காணிக்க தொடங்குவாங்க, உங்களை தேடி வர தொடங்குவாங்க, உங்களை புரிஞ்சிக்க தொடங்குவாங்க. இது நிறைய பேர் பண்ற தப்பு, அவங்களே அவங்க புரிஞ்சிக்காம அடுத்தவங்க அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சுக்குங்க. நீங்க யாரு, உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க உங்க மீது மதிப்பு கொடுத்து, நீங்க உங்க மீது மரியாதை செலுத்தும் போது, நீங்க நீங்களா இருக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய குணநலங்கள், உங்களுடைய நடத்தைகள் எல்லாமே, செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களை கவரும்படியா மாறும். அதே போல அந்த எண்ணங்கள் நெகட்டிவான எண்ணமா இருக்கண்டாம். ஒரு வெறுப்பு நிறைஞ்ச குணம், கோபம் நிறைஞ்ச குணம் எல்லாம் இருந்தாலும் அதை மன்னிச்சு அதை மறக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்க காயப்படுத்தின அவரை அவங்க மீது ஒரு அன்பு பெருகதான் செய்யும். ஏன்னா நீங்க மன்னிப்பீங்க, மன்னிக்கும் போது அங்க அன்பு ஒளியா வளர தொடங்கும். அப்போ என்ன 3 செயல்கள் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல செல்ஃப் ஒர்க், உங்களை நீங்களே லவ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நடங்க. ரெண்டாவது சொன்னது என்ன அப்படின்னா, உள் அமைதியோடு கலந்த அன்பு. உங்க உள் மனசு, அதாவது உள் எண்ணங்கள் அமைதியா இருக்கணும், உள் உணர்வுகள் அன்பு கொடுக்கிறதா இருக்கணும். மூணாவது பாத்தீங்கன்னா மன்னிக்கிற குணநலங்கள். அடுத்தவங்க உங்க வாழ்க்கையில, அதுவும் ஆசைப்பட்ட உறவு உங்க வாழ்க்கையில அதிக அளவு காயம் தந்தாலும் அவங்கள மன்னிக்கும் போது உங்களை அறியாமையே அவங்க மீது அன்பு உங்களுக்கு அவங்க வர தொடங்கும். இப்படி நீங்க அன்பு காணிக்கும் போது அவங்க நம்ம இவ்வளவு காயப்படுத்தியிருக்கோம், இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கோம், ஆனாலும் நம்ம கிட்ட அன்பா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களை புரிஞ்சுக்க சான்ஸ் இருக்கு. ஆனால் சில உறவுகள் இத உங்களுடைய பலவீனமா எடுத்துக்கொண்டு கூட கொஞ்சம் அவங்க உங்களுக்கு மனசை காயப்படுத்தும்படியா வாழறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனா மன்னிச்சு மறக்கும் போது, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கும் போது, ஒருவர் மீது ஒருவர் அளவு கடந்த அன்பை செலுத்தும் போது, உள் உணர்வுகளையும் நல்ல ஹாப்பியா மகிழ்ச்சியா வைக்கும் போது கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்களை தேடி வந்து உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. இந்த 3 செயல்களை நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க காண்பீங்க. நீங்க நேசிச்ச நபர் உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.